மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கருங்காலக்குடியில் உள்ள சேவுக பெருமாள் அய்யனார் கோவில் புரவி எடுப்பு விழா வரும் பதினொன்றாம் தேதி மற்றும் பனிரெண்டாம் தேதி நடக்கிறது. விழாவையொட்டி இந்து மற்றும் இஸ்லாமிய மக்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக பாரம்பரியமாக நடைபெற்று வரும் கந்தூரி பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி கருங்காலக்குடி கம்பூர் சாலையில் உள்ள மொல்லாமலை தர்காவில் இந்து மற்றும் இஸ்லாமிய மக்கள் வழங்கிய பழங்கள், சர்க்கரை வைத்து சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜமாத் சார்பாக கிராம பெரியவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொழுகையில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட சர்க்கரை மற்றும் பழங்கள் அனைவருக்கும் பிரித்து வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்து மற்றும் இஸ்லாமிய மக்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக பாரம்பரிய முறைப்படி அனைத்து தரப்பு மக்களும் சமமாக தரையில் அமர செய்து அசைவ விருந்து வழங்கி கந்தூரி விழா நடைபெற்றது.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி சமபந்தி அப்படின்ற சமூக நல்லிணக்க விருந்து கொடுக்கறது வழக்கமா இருக்கு. வருஷம் வருஷம் வருடந்தோறும் நூறு வருஷத்துக்கு மேல நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய மூதாதையர்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழி வழியா நாங்க செய்யக்கூடிய விஷயத்த ஆஹ் தொடர்ந்து நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா, எங்களுக்கு நாங்க மாமன் மச்சான் அண்ணன் தம்பிகளா ஆஹ் எல்லா மாற்று மத சகோதரர்களோட நாங்க அவ- எ- இருக்கக்கூடிய விஷயத்த இந்த விருந்து வச்சு அந்த திருவிழா திருவிழாவுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி விருந்து வச்சு எல்லாருக்கும் அழைப்புகள் கொடுத்து நாங்க ஒரு சமபந்தி, நாங்களும் நல்லிணக்கத்தோட இருக்கோம். அவங்க விழாவுக்கும் எங்களை கூப்பிடுவாங்க, எங்களுடைய விழாவுக்கும் அவங்கள நாங்க தவறாம கூப்பிட்டு எல்லா சுற்றுப்புறம் ஐயா வெட்டி வரையும் எல்லா சுற்றுப்புறம் இல்ல எல்லா கிராம தலைவர்களுக்கும் கிராம மக்களுக்கும் ஆட்டோ வச்சு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருவோம், நேர்லயும் போய் அழைப்புகள் கொடுத்துருவோம். அந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அனைத்து சமூக அஹ், சமூகத்தில் உள்ள எல்லா தலைவரும் வந்து கலந்துகிட்டு சிறப்பிச்சு சிறப்பித்தாங்க.
பாரம்பரிய கந்தூரி விழாவில் கருங்காலக்குடி மற்றும் சுற்றுவட்டார மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தர்காவில் வழிபாடு செய்து அசைவ விருந்து உண்டு மகிழ்ந்தனர்.